அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வரகாத்துஹு. இன்னல் ஹம்தலில்லாஹ் நஹ்மதுஹு வனஸ்தஈனுஹு வனஸ்தக்ஃபிருஹு வனஊது பில்லாஹி மின் சுரூரி அன்ஃபுஸினா வ மின் சய்யிஆத்தி அஅமாலினா. மன் யஹ்திஹில்லாஹு ஃபலா முதில்ல லஹு வ மன் யுத்லில்ஹு ஃபலா ஹாதிய லஹு. அஷ்ஹது அல்லா இலாஹ இல்லல்லாஹ் வஹ்தஹு லா ஷரீக லஹு வ அஷ்ஹது அன்ன முஹம்மதன் அப்துஹு வ ரசூலுஹு. அம்மா பஅத். ஃபகத் கால அல்லாஹு தஆலா ஃபில் குர்ஆனில் அலீம் வல் ஃபுர்கானில் மஜீத். அஊது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். யா அய்யுஹன் நாஸ் இத்தகு ரப்பக்கும் அல்லதி ஹலகக்கும் மின் நப்சின் வாஹிதா வ ஹலக மின்ஹா ஸௌஜஹா வ பஸ்ஸ மின்ஹுமா ரிஜாலன் கஸீரன் வ நிசாஅ வத்தகுல்லாஹ அல்லதி தஸாஅலூன பிஹி வல் அர்ஹாம் இன்னல்லாஹ கான அலைக்கும் ரகீபா. யா அய்யுஹல்லதீன ஆமனு தகுல்லாஹ வ கூலு கௌலன் சதீதா யுஸ்லிஹ் லக்கும் அமாலக்கும் வ யக்ஃபிர் லக்கும் துனூபக்கும் வ மன் யுதிஹில்லாஹ வ ரசூலஹு ஃபகத் ஃபாஸ ஃபௌஸன் அலீமா. யா அய்யுஹல்லதீன ஆமனு தகுல்லாஹ ஹக்க துகாத்திஹி வ லா தமூதுன்ன இல்லா வ அன்தும் முஸ்லிமூன். கால நபியுனா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இன்ன அஸ்தகல் ஹதீஸ் கிதாபுல்லாஹ் வ ஹஸனுல் ஹதி ஹதி முஹம்மதின் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஷர்ரல் உமூரி முஹதஸாத்துஹா வ குல்ல முஹதஸத்தின் பிதஆ வ குல்ல பிதஅத்தின் லலாலா வ குல்ல லலாலத்தின் ஃபின்னார். எல்லாம் வல்ல அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலாவின் நல்லடியார்களே, அல்லாஹுவின் மாபெரும் கருணையினால் புனித ஜும்மா தொழுகைக்காக இங்கே நாம் ஒன்று கூடியிருக்கின்றோம். அந்த வல்ல நாயனின் சாந்தியும் சமாதானமும் நம் உயிரினும் மேலான நபிகள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீதும், அன்னாரை பின்பற்றி வாழ்ந்த சத்திய சஹாபாக்கள், தாபிஈன்கள், தபோ தாபிஈன்கள், இந்த ஏகத்துவ கொள்கையை உலகமெங்கும் எடுத்துச் சொல்லிய நல்ல அறிஞர்கள் அனைவர் மீதும், குறிப்பாக இங்கே அமர்ந்திருக்கக்கூடிய நம் அனைவர் மீதும் என்றென்றும் நின்று நிலவட்டுமாக என்று பிரார்த்தித்தவனாக, மது போதையில் சிக்கி தவிக்கும் இஸ்லாமிய இளைஞர்கள் என்ற தலைப்பில் ஒரு சில முக்கியமான செய்திகளை நாம் அறிந்து கொண்டு அதன் அடிப்படையில் நம்முடைய அமல்களை அமைத்துக் கொள்ள வேண்டும் என்பதற்காக இந்த தலைப்பு இங்கே தேர்ந்தெடுக்கப்பட்டுள்ளது.
பொதுவாக இந்த உலகத்துல சைத்தானுடைய சூழ்ச்சி ஏராளமாக இருக்கிறது. மனிதனை வழிகெடுத்து நரகத்துல கொண்டு போய் சேர்க்க வேண்டும் என்பதில் முழு மூச்சாக செயல்படக்கூடிய சைத்தான் அதற்காக பல்வேறு காரியங்களையும் பல்வேறு காரணங்களையும் நிகழ்த்தி கொண்டிருக்கிறான். அவனுடைய அந்த சைத்தானுடைய வலையில யாரு சைத்தானுக்கு முழு எதிரியாக இருக்க வேண்டுமோ, சைத்தானை முழு எதிரியாக ஆக்கி கொள்ள வேண்டுமோ, அந்த சமுதாயம் அவனுடைய வலையில சிக்கி சீரழியக்கூடிய ஒரு காட்சி தான் ரொம்ப பரிதாபத்திற்குரிய ஒரு காட்சியாக இருக்கிறது. மற்றவர்களெல்லாம் ஆல்ரெடி சைத்தானுடைய வலையில வீழ்ந்து கிடந்தாலும் சைத்தான் பற்றி நமக்கு அதிகமான எச்சரிக்கை செய்து சைத்தானுடைய வலையில் விழுந்து விடாதீர்கள், உங்களுக்கு பகிரங்கமான விரோதியாக இருக்கிறான், சைத்தானுக்கு அடிபணியாதீர்கள் என்றெல்லாம் அல்லாஹ் நமக்கு பல்வேறு கட்டளைகளை பிறப்பிக்கின்றான். ஆனா அந்த இஸ்லாமிய சமுதாயத்தில் வாழக்கூடியவர்கள் சைத்தானுடைய வலை எங்கெல்லாம் விரிக்கப்படுகிறதோ அங்கெல்லாம் போய் என்ன செய்யறாங்க, வேண்டுமென்றே போய் விழுகிறாங்க. சைத்தானுடைய வலை என்று தெரிந்து ஆபாசங்களில் விழுகிறார்கள், அனாச்சாரங்களில் விழுகிறார்கள். அதுபோல இந்த மதுவிலும் என்ன செய்யறாங்க, இந்த இஸ்லாமிய சமுதாய இளைஞர்கள், குறிப்பாக அதிகமாக இளைஞர்கள், முதியவர்களும் இருக்கிறாங்க, அவர்கள் விதிவிலக்கில்லை, அவர்களையும் இருக்கிறார்கள். இதுல விழுந்து நாசமாகி போகக்கூடிய, நரகத்திற்கு செல்லக்கூடிய ஒரு கோரமான ஒரு காட்சி நிறைவேறி கொண்டிருக்கிறது. சைத்தான் இதுல வெற்றி பெற்றுக் கொண்டுதான் இருக்கிறான் என்பதை நம்மளால உணர்ந்து கொள்ள முடிகிறது. ஏன்னா அல்லாஹ்விடத்துல எடுத்து வந்த சவாலை உறுதிமொழியா தானே, நான் வந்து அதிகமான மக்களை வந்து நரகத்துல கொண்டு வந்து சேர்த்துருவேன், எனக்கு நீ அவகாசம் கொடு என்றுதான் கேட்டான். அல்லாஹ் அவனுக்கு அவகாசம் கொடுத்தான். கொடுத்துட்டும் உன்னை மட்டுமே வணங்கக்கூடிய, உன் மீது தவக்கல் நம்பிக்கை வைத்திருக்கக்கூடிய அவர்களை தவிர என்று அவனே சொல்றான். ஆனா அந்த அடியாராக முஸ்லிம்கள் இருக்கக்கூடிய, முஸ்லிம் பெயரில் இருக்கக்கூடியவர்கள் யாரும் அதிகமானவர்கள் கிடையாது. அல்லாஹ்வுக்கு அடிபணியக்கூடிய, அல்லாஹ்வுக்கு கட்டுப்பட்டு நடக்கக்கூடிய, மறுமையை பயந்து வாழக்கூடிய, நரகத்தை அஞ்சி வாழக்கூடிய முஸ்லிம்கள் ரொம்ப கம்மியாக இருக்கிறார்கள். சைத்தானுடைய வலையில வீழ்ந்து நாசமாகி கொண்டிருக்கிறார்கள். அதுல முக்கியமான ஒரு விஷயம் என்னவென்றால் மது, போதை வஸ்துகள். இது மனிதனுடைய மூளையை மயக்கி, மூளையை செயல்படாமல் ஆக்கி, அவனை சிந்திக்க விடாமல் ஆக்கி, நாம் என்ன செய்கிறோம் என்ற நிலைமையை அறியாதவனாக ஆக்கி, அனைத்து தவறுகளையும் அனைத்து கெட்ட விஷயங்களையும் சர்வசாதாரணமாக செய்யக்கூடிய ஒரு வேலையை சைத்தான் நம்ம மூலமாகவே செஞ்சிடறான். நம்ம அந்த மதுவை அருந்தக்கூடிய காரணத்தினால் அது போதை தலைக்கு ஏறி நாம என்ன செய்கிறோம், நாம என்ன பேசுகிறோம், நாம எப்படி நடக்கிறோம் அப்படி என்று எதுவுமே நமக்கு தெரியாது.
நீங்க நல்லா பார்க்கலாம், நீங்க நல்லா வெள்ளையும் சொல்லையுமா டிப்டாப்பா என்ன செய்வாரு, மைனர் மாதிரி அப்படியே ரோட்ல கம்பீரமா நடந்து வருவார். மாலை வேலை ஆச்சாக்க அவருக்கு மதி மயக்கம் வந்துடும். மதி மயக்கம் அல்ல, மது மயக்கம். ரோட்ல விழுந்து கிடக்கிறது, பைக்கில் விழுந்து கிடக்கிறது, தேவையில்லாம சண்டைக்கு போறது, தன்னைத்தானே இழிவுபடுத்தி அசிங்கப்படுத்தி கொள்வது, உருண்டு பிறல்றது, இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் எவ்வளவு கம்பீரமாக வெள்ளையும் சொல்லையுமா ரோட்ல போன ஒரு மனிதன் மதுவினால் ஏற்பட்ட கேடு தன்னைத்தானே இழிவுபடுத்தி தனக்குத்தானே கேவலத்தை ஏற்படுத்தி மக்கள் எல்லாம் இல்லி நகையாடக்கூடிய ஒரு காட்சியெல்லாம் நம்ம என்ன செய்யறோம், பார்க்கிறோம். உண்மையிலேயே அவன் இந்த விஷயங்கள் அவனுக்கு தெரியாது. இந்த மாதிரிலாம் நடந்துச்சு அப்படின்ட்டு அடுத்த நாள் யாராவது சொன்னாதான் தெரியுமே ஒழிய, இல்லைன்னா என்னடா சட்டை கிழிஞ்சு இருக்குது, வேட்டி அசிங்கமா இருக்குது அப்படின்ட்டு தான் அவனுக்கு விளங்கும். இந்த மாதிரியான ஆட்களை வந்து நீங்க ஒரு நாளைக்கு இப்ப எத்தனையோ சிசிடிவி கேமராவெல்லாம் இருக்குது, எத்தனையோ கேமராக்கள் மூலமாக அவனுடைய அந்த அங்க அலங்கோலங்களை அந்த அவலங்களை அவனுக்கு படம் பிடித்து காட்டினீர்களே ஆனால் நாமளா இப்படி செஞ்சோம், நாமளா இப்படி நடந்தோம் அப்படிங்கிறத உணர்ந்துருவான். ஒரு காலம் இருந்தது குடிகாரன் பேச்சு விடிஞ்சா போச்சுன்னு சொல்லுவாங்க. இன்னைக்கு குடிகாரன் அவன் பேச்சே இல்லை, அவன் என்ன பேசுறான்னு அவனுக்கே தெரியல, என்ன நடக்குது என்பது அவனுக்கும் தெரியல. இதனால சமுதாயத்திற்கு எவ்வளவு பெரிய ஒரு கேடு, தன்னுடைய குடும்பத்திற்கு எவ்வளவு பெரிய ஒரு கேடு, தான் சார்ந்து இருக்கக்கூடிய பகுதியில எவ்வளவு பெரிய ஒரு கேடு நாசம். இதனால வந்து இஸ்லாமிய இளைஞர்கள் மத்தியில எவ்வளவு பெரிய வந்து ஒரு என்னது இறைவனை பற்றி உண்டான அச்சம் எதுவும் இல்லாமல் சைத்தானுடைய தூண்டுதலின் காரணமாக தூண்டுதலின் காரணமாக தவறான நடத்தைகள், தீய பழக்க வழக்கங்கள், தீய காரியங்கள் எல்லாமே சர்வ சாதாரணமாக புரையோடி கொண்டிருப்பதை நம்ம பார்க்கிறோம். எல்லாமே முக்கியமான காரணம் இந்த மதுதான். இந்த மது என்பது இஸ்லாமிய ஒரு வரலாற்றில் ஒரு முக்கியமான ஒரு இடத்தை பெறுது. ஏன்னா நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எந்த சமுதாயத்தை சந்தித்தார்களோ அந்த சமுதாயம் இதிலேயே ஊறி திளைத்தவர்கள், இதிலேயே மூழ்கி போனவர்கள். அவர்களுக்கு வீட்டுகளில் குடிப்பதற்கு தண்ணி இருக்குதோ இல்லையோ, அந்த பாலைவன பகுதியில குடிப்பதற்கு தண்ணி இருக்குதோ இல்லையோ, வீட்டுக்கு பீப்பாய் பீப்பாயாக மதுகள் என்ன செய்யுது சர்வ சாதாரணமாக இருந்தது. அதுலதான் ஊறி திளைத்தார்கள். அவர்களுடைய அந்த செயல்பாடுகளை பார்த்து அல்லாஹ் அது வந்து உடனடியாக ஒரேடியாக இவர்களை விட்டு வெளியேற்ற முடியாது என்று அவர்கள் இரத்த நாளங்களில் எல்லாம் ஆல்கஹால் ஊறி போயிருக்கிறது. இரத்த நாளங்கள்லாம் ஆல்கஹால் ஊறி போய் இவர்களை ஒரே அடியாக வெளியேற்றினோமையானால் இவர்கள் எங்க வரமாட்டார்களோ என்று எண்ணியே அல்லாஹ் என்ன செய்யறான், அந்த சட்டங்களை வந்து படிப்படியாக அருள்கிறான். அன்னை ஆயிஷா ரலியல்லாஹு சம்பந்தமாக சொல்றாங்க, அல்லாஹ் மது சம்பந்தமாக ஒரே அடியாக மதுவை விட்டு விடுங்கள் என்று அந்த மக்களுக்கு சொல்லப்பட்டிருந்தால் அவர்கள் அதை ஏற்றுக்கொண்டிருக்க மாட்டார்கள், அதை செயல்படுத்தியிருக்க மாட்டார்கள் என்று அப்படி ஊறி போயிருந்தாங்க. நம்ம இஸ்லாத்துல இஸ்லாத்திற்கு வந்து மக்காவை விட்டு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மதீனா வந்ததுக்கு அப்புறமும் கூட மது புழக்கத்துல இருந்தது.
ஆனா கொஞ்சம் கொஞ்சமாக தான் அந்த மது தடை செய்யப்படுது. ஏனென்றால் அவனை ஒரே அடியாக அவனை விட்டு விட சொன்னமையானால் அவனால் அது முடியாது. என்று அதுக்கு முழுக்க முழுக்க அடிமையா இருக்கான். ஒரு விஷயத்துல முழுக்க அடிக்டாகி அதுல மூழ்கி கிடக்கிறவன் திடீர்னு அவனை விட்டுருந்தா அவனால முடியாது. கை ஆட ஆரம்பிச்சிடும், கால் ஆட ஆரம்பிச்சிடும், நடுங்க ஆரம்பிச்சு. நீங்க நம்ம பார்க்கலாமா இல்லையா? இன்னைக்கு ஒரு சிலரை கூட நீங்க பார்க்கலாம், எப்ப பார்த்தாலும் போதையில தான் இருப்பான். போதை இல்லைன்னா அவனால எதுவுமே செய்ய முடியாது. அப்படி நிலைமைகளை சில பேர் இருக்கிறாங்க. முழுக்க முழுக்க அதுலயே அடிக்ட் ஆகி ரத்தத்துல ஆல்கஹால் கலந்து போய் ஆல்கஹால் உள்ள போகலைண்டா, போதை உள்ள போகலைண்டா அவனால வாழ முடியாத ஒரு நிலைமைக்கு வந்துடும். அப்படியாப்பட்டவனை உடனடியாக நீ நிறுத்து அப்படின்னா முடியாது அவனால. அப்ப அவன் என்ன செய்யணும்? கொஞ்சம் கொஞ்சமா தான் நிறுத்த வைக்கணும், குறைக்கணும். அப்படித்தான் அல்லாஹ் அந்த காரியத்தை செய்யறான். முதல்ல அல்லாஹ் அவர்களுக்கு சொல்லக்கூடிய கட்டளை என்ன? நீங்கள் வந்து என்ன செய்ய, பேரித்தம் மரங்கள்ல இருந்தும் அதே மாதிரி திராட்சை பழங்கள்ல இருந்தும் நீங்கள் மதுபானம் தயாரிக்கிறீர்கள், இது இறைவனுடைய அருள்களில் உள்ளது, சிந்திக்க மாட்டீர்களா அப்படின்னு அல்லாஹ் கேட்கிறான். அப்ப அந்த மக்கள் நம்ம ஏதோ ஒரு சரியான ஒரு காரியத்தை செஞ்சுக்கிட்டு இருக்க போறோம் அப்படின்னு என்ன செய்யறாங்க, விளங்குறாங்க. ஆனா அல்லாஹ் வந்து அவர்கள் அதை வந்து இது வந்து ஒரு சரியான செயல் தான் அப்படிங்கிற மாதிரி உணர்த்தி அவருடைய தவறுகளை என்ன செய்யறான், பின்னாடி அல்லாஹ் இறக்குறான். அதுக்கப்புறம் ஒரு வசனம் வருகிறது. இந்த வசனம் அருளப்பட்டக்கூடிய விஷயம் கூட எதற்காக வருகிறது என்றால், அலி ரலியல்லாஹு அவர்கள் வந்து ஒரு சந்தர்ப்பத்தில் என்ன செய்யறாங்கன்னா மது அருந்துறாங்க. மது தடை செய்ய முன்னாடி, இது வந்து நம்ம குற்றமாகலாம் விலகிக் கொள்ளக்கூடாது, அது தடுக்க ஹராமாக்க முன்னாடி, ஹராமாக்க முன்னாடி என்ன செஞ்சாலும் அது என்னது, அல்லாஹ் தண்டிக்க மாட்டான். சட்டம் வந்து விட்டால், ஹராமாக்கப்பட்டு விட்டால் அதற்கப்புறம் செய்வதுதான் குற்றத்துல வரும். அப்ப அலி ரலியல்லாஹு அவங்க என்ன செய்யறாங்கன்னா மது அருந்தியவர்களாக தொழுகை நடத்துறாங்க. தொழுகை நடத்தும் போது குல் யா அய்யுஹல் காஃபிரூன் லா அஅபுது மா தஅபுதுன் இந்த சூரா ஓதக்கூடிய நேரத்தில் அவர்களுக்கு ஒரு தடுமாற்றம் ஏற்படுகிறது. அப்ப அல்லாஹ் உடனடியாக அடுத்த ஒரு வசனத்தாரான், லா தக்ரபு ஸலா வ அன்தும் சுகாரா, நீங்கள் போதையாக இருக்கக்கூடிய நேரத்தில், நீங்கள் பேசுவது உங்களுக்கு இன்னதுதான் என்று விளங்காமல் போதையில் இருக்கிறீர்களா இல்லையா, அந்த நேரத்தில் நீங்கள் தொழுகையின் பக்கம் செல்லாதீர்கள் என்ற ஒரு வசனம் அருளப்படுகிறது. அப்ப சஹாபாக்கள் என்ன செய்யறாங்கன்னா, ஆஹா போதையில் இருக்கும்போது இறைவனை தொழுக போகக்கூடாது அப்படிங்கிற அடுத்த கட்டத்துக்கு வர்றாங்க. அதுக்கப்புறம் வந்து கேட்கப்படுகிறது, மதுபானம் குறித்து சூதாட்டம் குறித்து கேட்கப்படுகிறது. நபியே, உங்களிடத்தில் அவர்கள் மதுபானத்தை பற்றியும் சூதாட்டத்தை பற்றியும் அவர்கள் கேட்கிறார்கள். அதுல நீங்க சொல்லுங்கள், சிறிய அளவு நன்மை இருக்கிறது, கேடு மிகப்பெரியதாக இருக்கிறது, மறுமையிலும் மிகப்பெரிய ஒரு கேடு இருக்கிறது என்று சொல்லி அடுத்த ஒரு வசனம் அருளப்படுகிறது. அப்ப வந்து சஹாபாக்கள் சுதாரிச்சுட்டாங்க, இதனால பிரயோஜனம் கிடையாது, பெரிய கேடை வந்து நம்ம சின்ன ஒரு அற்பமான ஒரு சுகத்திற்காக, அற்பமான ஒரு இன்பத்திற்காக, அற்பமான ஒரு நன்மைக்காக இது செய்யணுமா அப்படின்னு சொல்லி பெரும்பாலான சஹாபாக்கள் இதை விட்டு விலகிட்டாங்க. ஆனாலும் சில சஹாபாக்கள் அதுல என்ன செஞ்சாங்க, இருந்தார்கள். அதுக்கப்புறம் முற்று முழுவதுமாக தடை செய்யப்பட்டு ஃபஹல் அன்தும் முன்தஹூன், இதை விட்டு முற்றிலுமாக நீங்கள் விலகிக் கொள்ளுங்கள். மதுபானம் என்பது, சூதாட்டம் என்பது, அம்புகளின் மூலமாக குறிகேட்பது என்பது இது சைத்தானுடைய அருவருக்கத்தக்க ஒரு செயலாக இருக்கிறது. உங்களை தொழுகையை விட்டும் இறை நினைவை விட்டும் தடுக்கவே சைத்தான் விரும்புகிறான். எனவே இதிலிருந்து முற்றிலுமாக நீங்கள் என்ன செய்யுங்க, விலகிக் கொள்ளுங்கள் என்று சொல்லி மது தடை செய்யப்பட்ட வசனம் அருளப்படுகிறது.
இதற்கப்புறம் நம்ம எல்லாம் கேள்விப்பட்டிருப்போம் வரலாறுகள்ல, மக்கா வீதிகள் எங்கும் மதினா வீதிகள் எங்கும் மது ஆறுகள் ஓடியது அப்படின்னு கேள்விப்பட்டிருப்போமா இல்லையா? அந்த சம்பவம். அப்ப அதற்கப்புறம் மது அருந்தக்கூடியவர்களாக முஸ்லிம்கள் யாருமே கிடையாது. முற்றிலுமாக தடுக்கப்பட்டது. இருந்த பீப்பாய் பீப்பாயாக இருந்த மது மது அந்த மதுவை வந்து தெருவில் ஊற்றினார்கள், வீதிகளில கொண்டு போய் கொட்டினார்கள் என்ற செய்தியை நம்ம பார்க்கிறோம். அப்ப இஸ்லாம் முற்றிலுமாக ஒரு தடை செய்திருக்கிறது. அதுக்கு என்ன காரணம் சொல்லுது? இது சைத்தானுடைய அருவருக்கத்தக்க செயல். இறை நினைவை விட்டும் உங்களுக்கு இடையில விரோதத்தையும் குரோதத்தையும் இங்க பார்க்கலாம். அதிகமாக சண்டை சச்சரவு, விரோதம், குரோதம், அடுத்த வீடு பக்கத்து வீடு எதிர்த்த வீடு சண்டை சச்சரவு வர்றது, ஆம்பளைகளுக்கு பெரிய பெரிய சண்டை வர்றது, பெரிய பெரிய சமுதாய சண்டைகள்லாம் வருவது காரணம் வந்து சாராயம் தான், மதுதான் காரணமாக இருக்கும். ரெண்டு பேரும் குடிக்க போயிருப்பான், அங்க குடிச்சிட்டு அவன் பாட்டு தொலைஞ்சு போயிட்டானா பஞ்சாயத்து இருக்காது. அங்க குடிச்சிட்டு அவங்க கொடுக்கக்கூடிய ஏழரை இருக்கா இல்லையா, ரெண்டு பெரிய சமுதாயத்துக்கு இடையில சண்டையை மூட்டி விட்டுருவாங்க. ஒருத்தர் ஒருத்தனை அடிச்சு போடுவான், என்னையும் அடிச்சிட்டியா, நான் யாருன்னு தெரியுமாடா, நான் எந்த சமுதாயத்தை சேர்ந்தவன் தெரியுமா அப்படின்னு என்ன செய்வான் அவன் போட, நான் யாருன்னு தெரியுமாடா பாப்பமான என்னது. கடைசியில் அவங்க ரெண்டு பேரும் அடிச்சுக்கிட்டு சாக, அவனுக்கு ஏந்துக்கிட்டு இவன் போக, இவனுக்கு ஏந்துக்கிட்டு அவன் போக, கடைசியில ரெண்டு ஊருக்கு இடையில சண்டை, ரெண்டு சமுதாயத்துக்கு இடையில சண்டை. பாக்குறோமா இல்லையா? ரெண்டு பேரையும் ஆளுக்கு ஒரு அரை அரைஞ்சு எங்கடா வந்திருக்கிறியா அப்படின்னு விரட்டி விட்டுருந்தோமையானால் இந்த பஞ்சாயத்து வந்திருக்காது. இவனுக்கு ஏந்துக்கிட்டு அவன் போக, அவனுக்கு ஏந்துக்கிட்டு இவன் வர, கடைசியில ரெண்டு சமுதாயத்திற்கும் இடையில சண்டைகள் சச்சரவுகள் நடந்து அதனால பெரிய கோர்ட்டு கேஸ் வழக்குகள் போய்கிட்டு இருக்கக்கூடிய காட்சிகள்லாம் நீங்க பாக்குறீங்க. அப்ப இந்த மது என்பது உடலுக்குள்ள சென்று விட்டால் அவனுடைய சிந்தனை திறன் குறைந்து விடுகிறது, சிந்திக்கக்கூடிய ஆற்றல் சிறுமூளை செயலிழந்து விடுகிறது. அதனாலதான் பார்க்கலாம், தாயும் தெரியாமல் தாரமும் தெரியாமல் நடக்கக்கூடியவர்லாம் சொல்லுவாங்களா இல்லையா? பொண்டாட்டி யாருன்னு தெரியாது, உம்மா யாருன்னு தெரியாது. அந்த மாதிரி கேடுகட்ட மிருகத்தனமாக மாறக்கூடிய, மிருகமாக மாறக்கூடிய காட்சிகளை நம்ம பார்க்கிறோம். அது மாதிரி சாராயம் போதை உள்ள ஏறிவிட்டால் அவனுக்கு என்னதான் வீரம் வரும்னு தெரியாது. ஒரு ஆளு ரெண்டு ஆளா மாறிடுவான், ரெண்டு ஆளு மூணு ஆளா மாறிடுவான். யாருக்கெல்லாம் மரியாதை கொடுத்து பேசிக்கிறதானா அவனெல்லாம் என்னது பெரிய, இவன் பெரிய ஆளு மாதிரி, இவன் வந்து பெரிய என்னது பெரிய அதிகாரம் இவனுக்கு இருக்கிற மாதிரி அவனுடைய பேச்சுகளை எல்லாம் பார்த்தா அப்படி போயிடும். இந்த மாதிரி என்ன செய்யறாங்க, இந்த மாதிரியான ஒரு போதைக்காக எல்லாத்தையும் இழக்கிறார்கள். ஆண்மையை இழக்கிறார்கள், ஆரோக்கியத்தை இழக்கிறார்கள், குடும்பத்தை இழக்கிறார்கள், கடைசியில உயிரை மாய்க்கிறார்கள். இன்னைக்கு நீங்க பார்க்கலாம், அதிகமான மரணங்கள், ஆக்சிடென்ட்கள் மதுவினால்தான் ஏற்படுகிறது. அரசாங்கம் அதுக்கு நிறைய தடை போட்டிருக்கிறாங்க. ஆனா விற்கிறத அவங்க தானே விற்கிறாங்க. அரசாங்கம் விற்கிறான், அரசாங்கம் விற்கிற கள்ளச்சாராயம் விற்கிறான். கள்ளச்சாராயம் குடிச்சு செத்தா அரசாங்கம் பத்து லட்சம் ரூபாய் பணத்தை கொடுக்குறான். எப்படி போயிருச்சு? அரசாங்கத்துல வாங்கி குடிச்சு செத்தீண்டா உனக்கு ஒண்ணும் கிடையாது. கள்ளச்சாராயம் வாங்கி குடிச்சு செத்தியாக்கும் பத்து லட்சம் ரூபாய் கேரண்டி இருக்குது, வசதி எப்படி அப்படிங்கிற மாதிரி போயிருச்சா இல்லையா? டாஸ்மார்க் அரசாங்கமே திறந்து வைத்து பேர் மட்டும் போடுறது, குடி குடியே கெடுக்கும். ஏ குடியை கெடுக்குதுடா, அப்புறம் எதுக்கு அந்த கெடுக்கணும்? ஒரு அரசாங்கம் குடியை கெடுக்கலாமா?
அரசாங்கம் குடியை கெடுக்கிறதுக்கு உதவலாமா? ஒரு மனிதன் தன்னைத்தானே மாய்த்துக் கொள்வதற்காக தற்கொலை பண்ண வேண்டும் என்ற ஒரு முடிவு எடுத்தானே ஆனால் அரசாங்கம் தடுக்கிறது. ஆனால் வாகனம் ஓட்டக்கூடியவர்கள் அதிகமானவர்கள் வந்து போதைக்கு அடிமையானவர்களா இருக்கிறாங்க. ஒழுக்கமானவர்கள் போனால் கூட நம்ம மேல அவன் மோதிடுறான். நம்ம நல்லா போவோம், நம்ம என்ன செய்வோம், உயிருக்கு பயந்து அல்லாவுக்கு பயந்து குடும்பம் புள்ள குட்டி எல்லாம் இருக்குது நம்ம பயந்து நம்ம வண்டியை ஓட்டிட்டு போவோம். ஏத்து வரவன் உலகமும் தெரியாம ஒண்ணும் தெரியாம முழு போதையில வந்து நம்ம மேல ஏத்தி நம்மளை கொண்டு போய் கையை ஒடிச்சு காலை ஒடிச்சு சாவடிச்சு நடக்குதா இல்லையா? அது மாதிரி இவனுக்கு எவ்வளவு பெரிய ஒரு இழப்புகள். சாதாரண ஒரு போதையை அருந்திட்டு போய் விழுந்து கால் ஒடிஞ்சிருது, கடைசி வரைக்கும் முடமா முடமா தெரியறான், கை ஒடிஞ்சிருது நொண்டியா தெரியறான், அவனுக்கு வந்து இடுப்புக்கு கீழே பாதிக்கப்பட்டிருது, ஆண்மையற்றவனா தெரியறான், கடைசி வரைக்கும் அவதிப்படுறான். இந்த மாதிரியான ஆளுகளை பாக்குறீங்களா இல்லையா? பாட்டில வாங்கி சொருகிட்டு போறான், கீழே விழுந்து மௌத்தா போயிடுறான், பாட்டில் உடைஞ்சு உள்ள சொருகிறது. இந்த மாதிரி எத்தனை கோர காட்சிகள். அப்ப சைத்தான் வந்து இந்த சமுதாயத்தை வழிகெடுப்பதற்காக அதோடு அது மட்டும் இல்லாமல் இன்னும் ஒரு கூட்டமும் இந்த சமுதாயத்தை திட்டமிட்டு சிந்திக்க விடாமல் ஆக்கி கொண்டிருக்கிறார்கள். கஞ்சாவும் புழக்கத்தில் இருக்கிறது. சர்வ சாதாரணமாக கஞ்சா குடிக்கக்கூடியவர்களாக, கஞ்சாக்கு அடிமையானவர்களாக, கஞ்சா பழக்க வழக்கத்தில் இருக்கக்கூடியவர்களாக உலகத்தே மெய் மறந்து போயிடுறான். உலகத்தே மறந்துட்டு என்னது மஸ்துல போயிடுறான், மெய் மறந்து இருக்கிறான். என்ன நடக்குதுன்னு தெரிய மாட்டேங்குது, எது நடக்குதுன்னு தெரிய மாட்டேங்குது. குடும்பத்திற்காக உழைக்கணுமே, கஷ்டப்படணுமே, சிரமப்படணுமே, தங்கச்சிகளை படிக்க வைக்கணுமே, அவர்களுக்கு என்ன கரையேத்தணுமே, குடும்பத்துக்கு உழைச்ச கொடுக்கணுமே, பெற்றவர்கள் முதியவர்கள் ஆயிட்டார்களே அவர் நோய் நொடிக்கு பார்க்கணுமே, எந்தவித சிந்தனையும் மற்றவனாக எந்தவித பொறுப்பும் மற்றவனாக முழு மஸ்துல தெரியறான். அப்படி ஒரு கூட்டம் இருக்குது. எப்ப பார்த்தாலும் அதுக்கு பேரை பார்த்தீங்களா, சுல்தான் சையது இப்ராஹிம் அதுக்கு பேரு. ராக்கெட்னு ஒரு பக்கத்துல சொல்றாங்க, சுல்தான் சையது இப்ராஹிம் பொட்டலம், இப்படிதான் பேரு. மக்களுக்கு தெரியக்கூடாதுங்கிறதுக்காக, செய்யற தவறு வந்து அடுத்தவர்களுக்கு தெரியக்கூடாதுங்கிறதுக்காக சுல்தான் சையது இப்ராஹிம். எவ்வளவு அழகா பேர் வச்சிருக்காங்க பாருங்க. சுல்தான் சையது இப்ராஹிம் இருக்கா அப்படின்னா என்னது, மேட்டர் இருக்கான்னு அர்த்தம். அப்ப எப்படி பேரை வைத்துக் கொண்டு மக்களை ஏமாத்தி கொண்டு தன்னைத்தானே அழித்துக் கொண்டு, இதனால ஒரு சந்ததியற்ற சமுதாயம் உருவாகிவிடும். இந்த ஜெனரேஷன் இதே போதையில் அடிமையாக இருந்தார்களே ஆனால் அடுத்த ஜெனரேஷன் வந்து சந்ததியற்றவர்கள். இப்பயே நிறைய பேருக்கு ஆண்மை குறைவு. கல்யாணம் முடிச்சு ஆஸ்பத்திரியில போய் தான் செக் பண்ண வேண்டியா இருக்குது. நல்லா இருக்கிற ஒரு சிலருக்கு அந்த மாதிரி இருக்குது, அது உடல் ரீதியாக உள்ளது. ஆனா அதிகமாக மது பழக்க வழக்கத்தில் ஈடுபடக்கூடியவர்கள், போதைக்கு அடிமையானவர்கள், என்னது ஆண்மையற்றவர்களாக, திருமணமாகி குழந்தை பாக்கியம் இல்லாதவர்களாக, பெண்கள் மீத பழிய போட்டு அவளுக்கு ஒண்ணும் அப்படி வெளியே சொல்லிக்கிறது. கடைசியில போனா பஞ்சாயத்து எங்க இருக்கு? இங்க இருக்கு. வீரியம் இருக்காது, உயிரணு இருக்காது, ஒண்ணும் இருக்காது. பாக்குறோமா இல்லையா? இப்படியே இந்த ஜெனரேஷன் போகுமையானால் அடுத்த ஜெனரேஷன் முஸ்லீம் இளைஞர்கள் அதிகமா இருக்க மாட்டாங்க. இப்பயே நம்மளை அடக்கிறதுக்கும் ஒடுக்கிறதுக்கும் ஒரு கூட்டம் களம் கண்டு கொண்டிருக்கிறார்கள். ஆனா இன்னைக்கு இளைஞர், முஸ்லீம் இளைஞர்கள் போதையில தெரிகிறான்.
தண்ணி அடிக்காதவர்கள், அந்த கஞ்சா குடிக்காதவர்கள் விரல் விட்டு எண்ணிடலாம் போல ஊருக்கு. அந்த மாதிரி தான் நல்லவர்கள். நல்லவர்கள் ரொம்ப கம்மியா இருக்கிறாங்க, கெட்டவர்கள் அதிகமா இருக்கிறாங்க. இதனால குடும்பத்திற்கு கேடு, சமுதாயத்திற்கு கேடு. சமுதாயத்திற்கு பிரச்சனை வந்தால் முன்னின்றவர்களால் செய்ய முடியாது. ஒரு நல்ல ஒரு தீர்க்கமான ஒரு அழகான ஒரு முடிவு எடுக்க முடியாது. படிக்கிறவங்க பேர்ல வெளியே போய் பாலா போறாங்க. பெற்றோர்கள் படிக்க வைக்கிறவங்க பேர்ல படிக்க வச்சிடுறாங்க. அவங்க போய் படிக்க செய்யறாங்க. நண்பர்களோட சேர்ந்து கொண்டு எந்த ஒரு விசேஷமானாலும் சரி, நல்லதே கெட்டது, துக்கமா சந்தோஷமா, எட்ரா பாட்டலை ஓபன் பண்றா, அப்படிதான் நடக்குது. இது சமூக வலைதளங்கள் பாக்குறோமா இல்லையா? சர்வ சாதாரணமாக ஒரு காலங்கள்ல ஒளிஞ்சு மறைஞ்சு செஞ்ச தவறுகள் எல்லாம் இன்னைக்கு பகிரங்கப்படுத்தப்பட்டு விட்டது, பகிரங்கமாகப்பட்டு விட்டது. பள்ளி பள்ளிக்கூடத்துக்கு பக்கத்துல சாராய பாட்டில் கிடக்கிறது, வீட்டு வாசல்ல ரோட்ல கிடக்கிறது சாராய பாட்டில். ஒரு காலத்துல பணந்தூருக்கு போயிடுவாங்க, ஒளிஞ்சு போயிடுவாங்க, குடிச்சிட்டு அவன் பாட்டு கல்லான ஒண்ணு ரெண்டு பேர் ஊருக்கு ரெண்டு பேர் இருப்பாங்க. அவன் எப்ப பார்த்தாலும் தெரியக்கூடிய அப்படி ரெண்டு பேர் இருக்கும். அதுக்காக எல்லாரும் யோக்கியம்னு சொல்லல, அப்படி ரெண்டு பேர் மூணு பேர் இருப்பாங்க. ஊர் அறிந்த குடிகாரர்கள், ஊருக்கே தெரியாம குடிக்கக்கூடிய சில பேர் இருப்பாங்க. சத்தம் காட்டாம போய் குடிச்சிட்டு அவன் பாட்டுக்கு வந்து என்ன செஞ்சான், இழுத்து போத்திட்டு படுத்துருவான். எந்த ஏழரையும் கூட்ட மாட்டான், கரகரப்பும் கூட்ட மாட்டான், அவன் உண்டு அவன் வேலைன்னு இப்படி ஒரு நாலு பேர் இருந்தாங்க. இன்னைக்கு நீங்க பார்த்தா தெரியும். இன்னைக்கு நீங்க புது வலசை பணக்குளமா இருக்கட்டும், புது வலசையா இருக்கட்டும், ஊருக்குள்ள நுழையக்கூடியவருக்கு இந்த போலீஸ்காரன் வச்சிருக்க மாதிரி ஊதி வச்சிருக்கானா இல்லையா? இதை ஊதி எடுத்த உள்ள வரணும்னு நீங்க முடிவு எடுத்தீங்கன்னா கண்டுபிடிச்சிடலாம். எத்தனை பேர் இளைஞர்கள் நம்ம சமுதாயத்துல வந்து குடிகாரர்களாக இருக்கிறார்கள், எத்தனை இளைஞர்கள் போதைக்கு அடிமைப்பட்டவர்களாக இருக்கிறார்கள். நீங்க பிளட் டெஸ்ட் செக் பண்ணி பார்த்தீர்களாக அதிகமானவர்கள் ஆல்கஹால் ரத்தத்துல கலந்திருக்கும். ரத்தத்துல ஆல்கஹால் கலந்தவர்கள் தான் இளைஞர்கள் அதிகமா இருக்கிறார்கள். இதெல்லாம் சமுதாயத்திற்கு நல்லதா? மார்க்கம் எவ்வளவு வன்மையாக தடை செய்து தடை செய்திருக்கிறது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எப்படியாப்பட்ட ஒரு சமுதாயத்தை உருவாக்கினார்கள். முழுக்க முழுக்க அதிலேயே ஊறி திளைத்த அந்த சமுதாயத்தை புடம் போட்ட தங்கங்களாக மாற்றினார்களா இல்லையா? உலகமே வியக்கக்கூடிய ஒரு மனித குலமாக மாற்றினார்களா இல்லையா? அவர்களுடைய அடுத்து ஒவ்வொரு செயல்பாடுகளையும் உன்னிப்பாக கவனிக்கக்கூடிய ஒரு தலைமுறையாக மாற்றினார்களா இல்லையா? அவர்களை கேள்விப்படும் போதெல்லாம் அவர்களுக்காக பிரார்த்தனை செய்யக்கூடிய ஒரு தலைமுறையை உருவாக்கினார்களா இல்லையா? இந்த மாதிரியான கெட்ட பழக்க வழக்கங்கள் வந்து ஒழித்ததுனாலதான் இன்னைக்கு அது போக இந்த போதைக்கு அடிமையாயிட்டேன்னு வைங்க, அது அவ்வளவு சீக்கிரமா வெளியாகவே முடியாது. அல்லாஹ்வுக்கு அஞ்சி மறுமையை பயந்து வெளியே வந்தாலே ஒழிய இந்த போதை என்பது ஏறிக்கொண்டே போகும். கோட்டு குடிப்பான் பத்தாது, கடைசியில ஆஃப் போயிடுவான், அதுவும் பத்தாது, ஃபுல்லு அதுவும் பத்தாது, ரெண்டு அதுவும் பத்தாது. இனி அது அதை தாண்டி என்னென்ன இருக்கிறது? ஊசிகள், போதை ஊசிகள், போதை மாத்திரைகள் புழக்கத்துல மெடிக்கல்லே விற்க ஆரம்பிக்கிறாங்களாம். போதை மாத்திரைகள் சர்வசாதாரணமா புழக்கத்துல இருக்குது. இந்த சமுதாயத்துல வாங்கி சாப்பிடக்கூடியவர்கள் இருக்கிறாங்க. போதை ஊசிகள் விற்கப்படுகிறது. போதை ஊசியை வாங்கி போடுறான். அப்புறம் நம்ம நக்கிறதை வச்சுட்டு நக்கி கிடுத்துறாங்க. அது ஒண்ணு என்னமோ கிராயின் ஹெராயின். இப்படி அவன் போய்கிட்டே இருக்கும், நிக்கவே நிக்காது. கடைசியில எங்க நிக்கும்? மண்டையோட தான் நிக்கும்.
அப்படி இந்த சமுதாயத்தை வழிகெடுப்பதற்காக, அது மாதிரி ஸ்கூல் இளைஞர்களை, ஸ்கூல்ல படிக்கக்கூடியவர்களை கெட்டு நாசமாக்க வேண்டும் என்பதற்காக ஐஸ்ல கஞ்சாவை தடவி வைக்கிறான். கஞ்சா கலந்த ஐஸை கொடுத்துட்டு அவன் போய் உள்ள என்னது பாடம் நடத்துறது அவனுக்கு தெரிய மாட்டேங்குது, ஒன்னும் தெரிய மாட்டேங்குது. இப்படி ஒரு நிலைமையில ஒரு சமுதாயம் வந்து கொண்டிருக்குது. இது முஸ்லிம்களை குறிவைத்து தாக்கப்படுகிறார்கள், முஸ்லிம்களை குறிவைத்து சிந்தனை விட்டு சிதறடிக்கப்படுகிறார்கள். நம்ம சமுதாயம் அறிந்து அறியாமல் அதில் விழுந்து கொண்டிருக்கிறோம். அதை விழிப்புணர்வு ஏற்படுத்தக்கூடியவர்களும் கண்டும் காணாமல் இருக்கிறார்கள். ஜமாத்தி தான் இதுக்கு எதிராக முடிவெடுத்திருக்கிறார்களா? இளைஞர்கள் இந்த மாதிரி சென்று கொண்டிருக்கிறார்கள், அவர்களை தடுத்து நிறுத்த வேண்டும், பெற்றோருடைய கண் கண்காணிப்புக்குள்ள கொண்டு வர வேண்டும் என்று சொல்லியிருக்கிறாங்களா? பெற்றோர்கள் கண்டுக்கிறதே கிடையாது பிள்ளைகளை. பொம்பளை பிள்ளையாக இருந்தா கூட ஓரளவுக்கு என்ன செய்யறாங்க, கண்டுக்கிறாங்க. இப்ப அதுவும் கிடையாது. அது வாட்டுக்கு போகுது, அது வாட்டுக்கு வருது, எங்க போகுதுன்னு தெரியல, எங்க வருதுன்னு தெரியல. படிக்க கொண்டு போய் நம்ம விட்டுறோம். அது படிக்க போகுதா, காலேஜ்ல தான் இருக்குதா, படிச்சுட்டு வருதா, எல்லாத்தையும் சொல்லல. நல்லவங்க நிறைய பேர் இருக்கிறாங்க. இந்த மாதிரி சமுதாயத்திற்கு கேடு விளைவிக்கக்கூடிய, தீங்கு செய்யக்கூடியவர்கள் இருக்கிறார்களா இல்லையா? இதனால சமுதாயத்திற்கு கெட்ட பேரா இல்லையா? எப்படி தலை நிமிர்ந்து வாழ வேண்டிய ஒரு சமுதாயம் மற்றவர்கள் முன்னாடி தலை குனிந்து நடக்கிறோம், இருக்கிறோமா இல்லையா? அதே மாதிரி ஒரு குடும்பத்துல வந்து என்னது, அவன் வந்து குடிகாரனாக இருந்தால் திருமணமாகி குடும்ப வாழ்க்கை சந்தோஷமா இருக்குமா? மனைவியோட சந்தோஷமா இருப்பானா? பிள்ளைகளோட சந்தோஷமா இருப்பானா? குடிதான் அடிமை என்று ஆகிவிட்டானேயானால் கடைசி வரைக்கும் என்னது, தாலி அறுத்து குடிப்பான்னு சொல்லுவாங்களா இல்லையா? அந்த மாதிரி இருக்கிறதெல்லாம் சுரண்டி வித்து கடைசியில பொம்பளைகள் வேலைக்கு போகக்கூடிய நிலைமை, அவ வேலைக்கு போனால் அந்த காசையும் புடுங்கி சாப்பிடக்கூடிய, புடுங்கி குடிக்கக்கூடிய இப்படியான சூழ்நிலையை பார்க்கிறோமா இல்லையா? அதனால இந்த மது போதைக்கு அடிமையானவர்கள் அதிலிருந்து முற்றிலுமாக வெளியே வர வேண்டும். அல்லாஹ்வுடைய தண்டனை ரொம்ப கடுமையானது. மறுமையில் அல்லாஹ் விசாரிப்பான், மறுமையில் அல்லாஹ் கேட்பான். இதுபோல் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் முக்கியமான ஒரு செய்தியை சொல்றாங்க. என்ன சொல்றார்கள் என்றால், மது அருந்தக்கூடியவன் மது அருந்தக்கூடிய நிலையில் மூமினாக இருக்க மாட்டான். போதை தண்ணி அடிக்கக்கூடியவன், போதை ஏற்றக்கூடியவன் போதையாக இருக்கக்கூடிய நேரத்தில் மூமினா இருக்க மாட்டான். அந்த நேரத்துல மரணம் வந்து விட்டால், அப்படி மரணம் நிறைய வருகிறது. போதையில மூத்தா போறவங்க நிறைய இருக்கிறாங்க. ஆக்சிடென்ட்ல நல்லவங்க நிறைய இருக்கிறாங்க. ஆக்சிடென்ட்ல போய் இறக்கக்கூடிய முஸ்லீம்கள் லிஸ்ட் எடுத்து பார்த்தீங்களா, போதையில உள்ளவங்களா தான் இருக்கிறாங்க. இவன்லாம் மறுமை வாழ்க்கை என்ன ஆகிறது? அல்லாஹ்வுடைய கருணை பார்வை இல்லை என்றால் இவனுடைய நிலைமை என்ன? நரகம்ங்கிறது சாதாரண ஒரு விஷயமா? அப்ப இப்படி நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, விபச்சாரம் செய்யக்கூடியவன் விபச்சாரம் செய்யும் நேரத்தில் மூமினாக இருக்க மாட்டான். திருடக்கூடியவன் திருடக்கூடிய நேரத்தில் அவன் மூமினாக இருந்து கொண்டு திருடுவது இல்லை. தௌபா செய்வதெல்லாம் பின்னாடி உள்ளது, அதுக்கு முன்னாடியே முடிஞ்சிருச்சுன்னா எப்ப வேண்டாம் வரலாம்ல மரணம். அந்த காலத்துல மரணத்திற்கு சில வாசல்கள் தான் இருந்தது. ஒண்ணு நோய் நொடிகள், அது அதிகமானவருக்கு நோய் நொடியும் கிடையாது. நல்லா அது அந்த கம்பு கேளு கேழ்வரகு இதெல்லாம் தின்னுட்டு தெம்பும் திரகாத்திரமா தான் இருந்தாங்க. கடைசி வரைக்கும் வேலை வெட்டி தன்னால சுயமாக இருந்து மூத்தா போனாங்க, யாரையும் எதிர்பார்த்து வாழல, அப்படி இருந்தார்கள். அந்த மாதிரி அதிகமான வயசுகள் இருந்து மரணித்தவர்கள், அல்லது மரணங்கள் எப்பயாவது ஊருக்கு ஒண்ணு நிகழும், அந்த மாதிரி தான் மரணம் இருந்தது. இன்னைக்கு மரணத்தினுடைய வாசல்கள் எக்கச்சக்கமா இருக்கிறது, ஏராளமாக இருக்கிறது, தாராளமாக இருக்கிறது.
ஒவ்வொரு வாசல்லையும் போய் செத்து கொண்டுதான் இருக்கிறார்கள். மது அருந்திட்டு கார்ல போனா ஆக்சிடென்ட், பிளைட்ல போனா ஆக்சிடென்ட், சும்மா ரோட்ல போனா தட்டி விட்டு போயிடுறாங்க, அடிச்சு தூக்கி போட்டு போயிடுறாங்க. சாவுக்கு வாசலில் நிறைய வந்து விட்டது. அப்ப இந்த மாதிரியான சாவு நிறைய நம்மளை துரத்தி கொண்டு வரக்கூடிய நேரத்துல, மரணம் நம்மளை துரத்தி கொண்டு வரக்கூடிய நேரத்துல, மறுமைக்காக நாம் அமல் செய்திருந்தால் தான், மறுமைக்காக நம்ம இங்க உலகத்துல உழைத்திருந்தால் தான் அங்க இறைவன் முன்னாடி சரியான முறையில் நிற்க முடியும், இறைவனுடைய அன்பையும் கருணையையும் பெற முடியும். இல்லை என்றால் மறுமை என்பது படு நாசமா போயிடும். அதைத்தான் சைத்தான் விரும்புறான். சைத்தான் விரும்பக்கூடியது என்ன? உன்னை நரகத்துல கொண்டு போய் தள்ள வேண்டும், நரக படுகொலியில போக வேண்டும். இவன் போதையில என்னென்னமோ உளரவும் ஆரம்பிச்சிடறான். அப்படிதான் பாக்குறோமா இல்லையா? என்ன நம்புனதையெல்லாம் இல்லைன்னு சொல்றது, இருக்கிறது இல்லைன்னு சொல்றது, இல்லாத இல்லைன்னு இருக்குன்னு சொல்றது, இப்படியான ஒரு என்னதான் குழப்பத்துக்கு போயிடுறான். அப்ப இது எல்லாம் அந்த சமுதாயத்துல வந்து புறையோடி போய் கொண்டிருக்கிறது. இதை தட்டி கேட்கக்கூடியவர்கள், சுட்டி காட்டக்கூடியவர்கள், திருத்தக்கூடியவர்கள் மௌனமாக இருப்பதனால்தான் இந்த தீமைகள் ரொம்ப வேகமாக பரவுது. அதுக்காக நம்ம எடுத்தவொடனே கேட்ட முடியாது. நாலு பேர் சேர்ந்துட்டான்னா அவன் தான் ராஜா, கேட்டுற முடியாது. ஏடா அப்படி குடிக்கிறேடா, குடிக்கலாமான்னு உனக்கு என்னன்னு கேட்கறான், உங்க அப்பாவோட காசான்னு கேட்கறான், நீனா வாங்கி தந்தேன்னு கேட்கறான். கேட்கதான் செய்யறாங்க. ஏன்? திமுரு. அவன் உழைக்கிறது கிடையாது, காசுடைய அருமை அவனுக்கு திறது தெரியறது கிடையாது. பெற்றவர்கள் பிள்ளைகள் கேட்கிறார்கள் என்பதற்காக கொடுத்துறது, அவன் இங்கிருந்து திமிருத்தனமா பேசுறது. அப்ப இப்படி சில பேர் இருக்கதான் செய்யறாங்க. நீ நான் வாங்கி கொடுக்குற, உங்க அப்பாவோட காசுலையா குடிக்கிறோம், நீ யார் என்ன கேட்கறதுக்கு, நீ பெரிய யோக்கியமா, இப்படி பேசக்கூடியவர்கள் இருக்கிறார்கள். அப்ப என்ன செய்யணும்? ஒரு கூட்டமாக போகணும், ஒரு இயக்கமாக போகணும், ஜமாத்து முடிவெடுக்கணும், கண்டிக்கணும், திருத்தணும், அவனால் ஏற்படக்கூடிய தீமைகளை அவனுக்கு உணர்த்தணும். அவனை வீடியோ எடுத்து அவன்கிட்ட காட்டுங்க, பகிரங்கப்படுத்தாதீங்க. வீடியோ எடுத்துன்னு அவன்கிட்ட காட்டுங்க, இந்த பார் உன்னுடைய நிலைமையை பார், நீ எப்படியாப்பட்டவன், எப்படி இருந்தவன், இன்று உன்னுடைய நிலைமையை பார். மது அருந்தியதுனால, சாராயம் குடித்ததுனால, போதை வஸ்துக்கு அடிமையானதுனால, கஞ்சா குடிச்சதுனால உன்னுடைய நிலைமை என்ன என்று நீ பார். உன் நிலைமையை பார்த்தா உணர்வான், திருந்துவான். மறுமையை பற்றி எச்சரிக்கை செய்யுங்கள், அல்லாஹ்வுடைய பிடியை ரொம்ப கடுமையானது சொல்லுங்கள். இப்படி சொன்னா தான் திருந்துவான். அந்த சமுதாயம் அப்படித்தான் திருத்தப்பட்டார்கள், அப்படித்தான் திருந்தினார்கள். அல்லாஹ்வுக்கு பயந்தார்கள், மறுமைக்கு பயந்தார்கள், நரகத்தை அஞ்சினார்கள், புடம் போட்ட தங்கங்களாக மாறினார்கள். அப்படி ஒரு சமுதாயத்தை மீண்டும் நம்ம கட்டி எழுப்ப வேண்டிய ஒரு பொறுப்புல நம்ம இருக்கிறோம் என்று கூறி என்னுடைய அந்த முதல் உரையை நிறைவு செய்கின்றேன். வாஹிர் தவானா அனில் அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும்.